நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் சட்டமன்றம் மன்னார்கோவில் பஞ்சாயத்தில் பராமரிப்பு இல்லாமல் பரிதாப நிலையில் திருவிக கலையரங்கம், சிறுவர் பூங்கா மற்றும் மத்திய அரசின் திட்டமான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இல்லாமல் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் துணைத் தலைவர் என்ன செய்கிறார்கள்? பொதுமக்கள் குடிதண்ணீர்கள் இல்லாமல் அவதியுறுகின்றனர். பொது கழிப்பிடம் இருந்தும் பயன்பாட்டில் இல்லை என்றும், அரசு பஸ் வசதி மிகவும் குறைந்த நிலையில் இருப்பதாகவும் பொதுமக்கள் அவதியுறுவதாகவும் தெரிவிக்கின்றனர். இதற்கு ஒரு தீர்வு கிடைக்குமா?
பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகுதுண்ணே வீட்டு லைனுக்குள்ள தண்ணி. எங்களுக்கு தண்ணியே இருக்க மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் அந்த இன்னொரு லைனில் போடுறாங்க. எட்டாவது வார்டு தான் எங்களுக்கும். மன்னார்கோயில்ல நிறைய லைன் இருக்குது, எங்களுக்கு போட முடியாது அப்படியே சொல்லுதாரு. திறக்கவே மாட்டேங்காரு. தண்ணி திறக்கிறத கேட்டால் பதிலே சொல்ல மாட்டார்.
நீங்கள் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொன்னீங்களா?
அது போய் சொல்ல தான் செய்வாங்க. ரொம்ப நாள் தண்ணி வரலன்னா ஆம்பளையில விட்டு சொல்லி விட தான் செய்வோம். அப்படி விடுற சமயத்தில் தான் போய் சொன்னால் போட்டு விடுதாங்க. அப்போ சொன்னால் சொன்னால் போட்டு விடுதாரு.
சொன்னால் தான் போட்டு விடுவாங்க, இல்லைன்னா போட்டு விட மாட்டாங்க.
அந்த அவர் வந்து நான் பதிலே சொல்ல மாட்டார். தண்ணி திறக்கிறத கேட்டாலே பதிலே சொல்ல மாட்டார். நிறைய நாள் அப்படி தான் செய்வாங்க.
மாதத்துக்கு ஒரு ட்ரிப் வருது.
மாதத்துல ஒரு தடவை வந்தால் எப்படின்னா வீட்டு லைனுக்கு தண்ணி வரவே மாட்டேங்குது. ஒரு நாலு நாளைக்கு ஒரு வாட்டியே வரணும்ல.
குடி தண்ணீருக்கு நீங்கள் ஃபீஸ்லாம் கட்டியிருந்தீங்க, அப்படி இருந்தாலும் வர மாட்டேங்குது.
கேட்டால் தான் செய்தோம். அது வர அது வருஷத்துல ஒரு நாள் தான் வராது.
ஆனால் அது மட்டும் அது அது மட்டும் கரெக்டாக வாங்கிட்டு போயிருந்தாங்க.
அந்த தீர்வையும் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வாங்க வருவாங்க.
ஆனால் அதை கரெக்டாக வாங்கிட்டு போயிருந்தாங்க.
அது வாங்க தான் செய்தாங்க.
ஆனால் தண்ணி வர மாட்டேங்குது.
தண்ணி வர மாட்டேங்குது எங்களுக்கு. சும்மா குளத்துல போய் தான் நாங்கள் துணி துவைக்கோம்.
இங்கே வாங்கம்மா.
மன்னார்கோயில் ஊ ஊராட்சியில் மூணு கழிப்பு கட்டடம் கட்டியிருக்காங்க.
கழிப்பறை உபயோகப்படுத்தாமல் வச்சுருக்க,
அதை உபயோகப்படுத்தாமல் பூட்டு போட்டிருக்காங்க.
பூட்டை போட்டுட்டு
எங்களுக்கு அதை நல்ல முறையில் செய்து கொடுக்கப்படும்.
இதுக்கு இதுக்கு முன்னால் வந்து யூஸ் பண்ணாங்களா?
பயன்படுத்தின ஆளுவோ பயன்படுத்தணும்.
இதுக்கு.
ஆற்று தண்ணி பைப்பு வச்சு எதுக்கு நாங்கள் அந்த மெயின் லைனில் போய் போய் தான் தண்ணி எடுத்துகிட்டு வரோம். ஒரு ஒரு குடமாக எடுத்துகிட்டு வரோம் குடிக்க தண்ணி. ஆ இல்லாட்டா நம்ம போய் தான் எடுக்க வேண்டியிருக்கு.
ஆ ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க, எடுங்க. ம் நமக்கு ஆரம்பிக்கும். அந்த பாட்டியை எப்படி ஃபோக்கஸ் பண்ணுங்க சார்? நீங்கள் பஸ் விட வேண்டாம், பழைய ஏதாவது மெயின்டைன் பண்ணணும்ல.
அது முன்னாடி வந்து ஒன்றுசி ஆலாக்குறிச்சின்னு போட்டு இந்த வழியே தான் போயிட்டு இருந்தோம்.
ஓஹோ,
இப்போ அதை நிப்பாட்டாங்க. இந்த தென்காசி பஸ்ஸு ஒன்று நிப்பாட்டாங்க. திருநெல்வேலி இங்கே வந்து புது பஸ் ஸ்டாண்ட் போவோம், அதையும் நிப்பாட்டிட்டாங்க. அதனால போக்குவரத்தை பற்றியும் சொல்லுங்கண்ணே.
இவ்வளோ தூரம் நாடு முன்னேறியும் முன்னேறாத கிராமங்கள்.
விழிப்புணர்வு ரொம்ப போதும் சார், போதும். ம்.
ராஜதரணி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாவுடன் சிவா. உள்ளூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ராஜதரணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.